என்னோடய பேர் வந்து சாதனா லக்ஷ்மி. நான் வந்து chennaiயில் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட், அதாவது இயன்முறை மருத்துவராக முதல் வருடம் படித்து கொண்டு இருக்கிறேன். நான் chennaiயிலேருந்து இப்போ மதுரைக்கு வந்திருக்கேன். எதனால் வந்திருக்கேன்னா, இந்த ஏப்ரல் 15 தேசிய திருநர் திருநாளாக நான் அவார்டு வாங்குறதுக்காக எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க. நான் அதனால தான் இன்றைக்கி மதுரைக்கு வந்திருந்தேன். நான் மற்ற திருநங்கைகள் சமுதாயத்து மாதிரி நான் வந்து ஒரு பேக்கிங், ஒரு ப்ராஸ்டியூஷன் பண்ணுற என்னன்னே தெரியாமல் வளர்ந்த ஒரு திருநங்கை. எந்த அளவுக்குன்னா, என்னுடைய வீட்டில் ஒரு பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு என்னுடைய அம்மா தான் எனக்கு அறுவை சிகிச்சையே இதில் பண்ணது. ஸோ எனக்கு ரொம்ப ஷாக்கான விஷயம் என்னென்னா, ஒரு திருநங்கையாக பிறந்துட்டோம். எங்கள் வீட்டில் நான் சொல்கிறதுக்கு பயந்தேன். நம்ம திருநங்கை இப்படி இருக்கிறோமே, நம்ம வீட்டில் சொன்னால் நம்ம வீட்டில் எப்படி ஏற்றுப்பாங்களா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் போது தான் எங்கள் வீட்டில் வந்து நான் சொன்னேன். எங்கள் அம்மா கிட்ட சொல்லும் போது அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டார்டிங் இல்லை. பட் ஆனால் அது வந்து ஒரு நபர் மூலமாக எங்கள் அம்மாவுக்கு நான் புரிய வச்சு எங்கள் அம்மா என்னை ஏற்றுக்கிட்டு எங்கள் அம்மா எனக்கு அறுவை சிகிச்சை செய்தாங்க. எங்கள் அண்ணா தான் என் கூட இருந்து பார்த்துக்கிட்டான். எனக்கு அந்த ஒரு சப்போர்ட் ரொம்ப கிடச்சிச்சு. நான் இவ்வளோ தூரமும் நான் போராடி எனக்கு ஒரு வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் the best காலேஜில் எனக்கு chennaiயில் சீட்டு கிடச்சதுக்கு எங்கள் அம்மா என் கூட நின்று போராடி எனக்கு அந்த சீட்டு வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரீயாக. ஸோ கண்டிப்பாக நான் அந்த படிப்பை நான் கண்டிப்பாக உபயோகித்து நல்லா ஒரு பெரிய இடத்துக்கு வந்து எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னென்னா, அந்த ஹேண்டிகேப்ட் பர்சன்ஸ், டிசபிள்ஸ் பர்சன்ஸ் ஃபுல்லுக்குமே அவங்க எல்லாருக்குமேவும் ஃப்ரீயாக ஃபிசியோ போகணும், அவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக ஃபிசியோதெரபிஸ்ட்டு போய் சேரணும்னு ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பின்னாடி வர திருநங்கைகளுக்கு நான் ஒரு முன்னுதாரணமாக இருந்து அவங்களும் இந்த பேக்கிங், இந்த ப்ராஸ்டியூஷன் என்னன்னே தெரியாமல் வருங்காலத்தில் இந்த பேக்கிங் ஒரு ப்ராஸ்டியூஷனுங்கிறதே ஒன்று இல்லாமல் இருந்து ஒரு திருநங்கைகள்னு ஒரு பேர் எடுத்துட்டா சாதிச்சவங்களா மட்டும்தான் இருக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்காக கண்டிப்பாக நானும் போராடுவேன். ஃபினான்ஷியலாக தான் ஒரு திருநங்கைன்னு சொல்ல போனால் ஒரு இடத்துல பார்ட் டைம் ஜாப் கேட்க போனால் நானே நிறைய இடத்துல பார்ட் டைம் ஜாப் கேட்டேன். எல்லா இடத்துலையும் புறக்கணிக்கப்பட்டாங்க. எனக்கு ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் கேட்க போனால் நிறைய இடத்துல வந்து தவறாகவே பேசி என்னை வெளியில் புறக்கணிக்கப்பட்டாங்க. ஸோ ஒரு தங்குறதுக்கு ஒரு விடுதியும் ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்ட்ரகிளாக ஒரு பார்ட் டைம் ஜாப் ஏதாவது ஒரு கிடச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் பார்ப்போம். துணி கடையில் முதற்கொண்டு வேலை பார்த்து பாத்திரம் விளக்கிறதுக்கு முதற்கொண்டு தயார். நாங்கள் படிக்கிறதுக்காக என்ன வேலைனாலும் பார்ப்போம் கண்டிப்பாக. ஆனால் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு வழி கொடுத்தா ரொம்ப நன்றி.